வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Mankind Pharma. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 2683 டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 2206ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆக ஆரம்பிக்குதோ, அப்போ நமக்கு பெரிய லெவலில் கரெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். 1 இயர் பீட்டா ஸ்கோர் 0.66ங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு 20% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 1% ட்ராப் ஆக, அதாவது ரெடியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்னு வரும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 18.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே இது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னாக்க 21% குறைஞ்சு போயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபா கிட்டக்க, 130 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஒரு 80 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 1.8 கோடி 12.4ங்கிற லெவல்ல இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா 42.4 இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல கண்டினியூஸா நமக்கு வந்து இந்த ஒரு 5 குவார்டரா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இபிஎஸ் ஓட டிடிஎம் நமக்கு வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்துட்டு இருக்கு. 4 குவார்டரா பார்த்தோம்னா டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்துட்டு இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது இப்போ அதே சமயத்தில் இவங்களுடைய எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். அடுத்த குவார்டருக்கு தடாலடியாக இது கொஞ்சம் மேலே போய் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க அப்போதைக்கு பெர்ஃபார்மன்சஸ்ல இது அட்ஜஸ்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் அப்சைட் மூவ்மெண்ட் எதிர்பார்க்கலாம். அட்ஜஸ்ட் ஆகலைன்னா சைடு வேஸாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல கரெக்ஷன் லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, லீடு எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.44% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.17% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இங்கே 0.24% எஃப்ஐஎஸ் குறைச்சி வச்சிருக்காங்க, எஃப்ஐஎஸ் கம்மி பண்ணி வச்சிருக்காங்க. இதையும் நம்ம நோட் பண்ணணும்.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 347, fair price 575, current price 2207. Fair price current ப்ரைஸோட ratio 3.84 இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். ஸோ இப்போ இந்த இடத்துலேருந்து அவங்க கரெக்ஷன் லீட் எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினைச்சாங்க அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் 2.5 வரைக்கும் கரெக்ஷன் எடுத்தாங்கன்னா அதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 1438ன்னு இப்போ இருக்கக்கூடிய நிலைக்கு கன்வெர்ட் ஆயிருக்கு. பார்ப்போம் ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க, இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கும் நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ இந்த சூழலில் நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய மூமெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அசியூம் பண்ணணும். அதுக்கு கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம வந்து இதை எடுத்துக்கிறோம், அனாலிசிஸ்க்கு எடுத்துக்கிறோம். 42.40ன்னு இருக்கு. அதை நம்ம ஆவரேஜ் பண்ணும்போது 10.60ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். அதே இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 9.20. அதை காட்டிலும் 1 ரூபா 40 பைசா கூட தான் இருக்கிறா. அப்படி கூட இருக்கிறதுனால இவங்களுடைய இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இபிஎஸ் உடைய டிடிஎம் 1 ரூபா 40 பைசா இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் அது இன்க்ரீஸ் ட்ரெண்டுன்னு எடுத்துக்க முடியும்னு ரொம்ப மைனராக ஒரு ரூபாங்கும் போது ஒரு 0.2% தானே, 0.2 கிட்டக்க தான் வருது. ஸோ இப்போ அந்த பெர்சன்டேஜ் கிட்டக்க தான் வர்றதுனால ட்ரேடர் ஸ்டாக்னேட்டட் அப்படிங்கிற லெவலுக்கு அதை வந்து ஸ்டாக்னேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கன்சிடர் பண்ணாங்கன்னா கரெக்ஷன் லீட் எடுப்பாங்க. இல்லாட்டி இதுக்கு ஒரு சின்ன மூவ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன மூவ்மெண்ட்டை அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு அது ஒன்றும் பெரிய சிக்னிஃபிகன்ட் ஸ்ட்ரென்த்ஃபுல்லாக இருக்காது. அது அப்படி கொஞ்சம் வீக் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு உடனே கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால ஒரு கேர்ஃபுல்லாக இந்த ஸ்டாக்ல நம்ம வந்து பார்க்கணுங்கிறது நம்முடைய பார்வை. அதே சமயத்தில் நமக்கு இந்த ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் 10.6ங்கிறது இபிஎஸோட எஸ்டிமேஷன் குமுலேட்டிவ் ஆவரேஜை காட்டிலும் கம்மியாக இருக்கிறதுனால மேலே வந்து அவன் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுப்பானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகமாக தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துல கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கூடுதலான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இங்கே வந்து நம்மளுடைய இபிஎஸ் உடைய இது எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நமக்கு பார்க்கும்போது நம்ம R1லேருந்து R3 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். R1 1527லேருந்து 1556, R2 1960லேருந்து 1995, R2 R3யோட மிட் பாயிண்ட் 2205லேருந்து 2242, R3 2469லேருந்து 2509. இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தோம்னாக்கா இவன் லேசாக அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு R3யை உடைக்காம ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு கீழே அவன் கரெக்ஷன் லீட் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே கட் பண்ணிட்டான். ஸோ இப்போ இந்த இடத்துல இந்த மிட் பாயிண்ட்டை கட் பண்ணி சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் லீட் எடுத்தது அப்படின்னு சொன்னால் R2 அதில் ஒரு சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறமா அவங்களுடைய இது வந்து ரிசல்ட் வந்து கொஞ்சம் பெர்ஃபார்மன்சஸ் சரி வரலை அப்படின்னு சொன்னாக்க R2 R1உடைய மிட் பாயிண்ட்டோ இல்லாட்டி R1 வரைக்குமோ வர்றதுக்கு கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு, லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்குவோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.